உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பச்சை கற்பூரம் இருந்தால் உடனே இந்த இடத்தில் உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள். பண கஷ்டம் பஞ்சாய் பறந்து போகும், பணம் பெருக ஆரம்பிக்கும். எந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை நம்ம வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துப்படி வாஸ்து இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடா இருக்கட்டும், இல்லை நீங்க ஒர்க் பண்ற ஆஃபீஸா இருக்கட்டும், நீங்க வச்சிருக்கக்கூடிய தொழில் ஸ்தாபனமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, அங்க நேர்மறை ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாலே அது பணத்தை ஈர்க்கக்கூடியது, பணத்தை வசியம் செய்யக்கூடியது அப்படின்றதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ இந்த பச்சை கற்பூரத்துடைய அந்த தனித்துவமான நறுமணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தியே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு 2-3 பச்சை கற்பூரத்தை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க பூஜை ரூம்ல வச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே வீட்டுல நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது பெருகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வேணும், மகாலட்சுமியுடைய அருள் வந்து வேணும் அப்படின்னாலே வீட்டுல பச்சை கற்பூரத்துடைய வாசனை வந்து வர மாதிரி வச்சுக்கோங்க. அதுவே மகாலட்சுமியுடைய அருளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனாலதான் பெருமாள் கோவில்கள் எல்லாம் அதிகமாக பச்சை கற்பூரம் பயன்படுத்துறத நீங்க பார்க்கலாம். அங்க போன உடனே ஒரு அலாதியான ஒரு நறுமணம் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் தான். இந்த பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாசலபதி கோவில்ல கூட பாத்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ இது இருக்கக்கூடிய இடத்துல நல்ல செல்வம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். இப்ப ஒரு மஞ்சள் துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு குபேர மூலையில வச்சிடுங்க. அதை வச்சுட்டு தினமும் நீங்க தீப தூபங்கள் காட்டி நீங்க வந்து வழிபாடு செய்துட்டு வர வர உங்க வீட்டுல பணப்புழக்கம் நல்லா இருக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த பச்சை கற்பூரத்துடைய வாசனையும் அதனுடைய மகிமையாலும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அது வெளியேற்றும். அதனால வீட்டுல பச்சை கற்பூரம் எப்போதுமே இருந்தது அப்படின்னா உங்க வீட்டுல இந்த தூய் சக்திகள், துர்சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை இது எல்லாமே நீங்கிறது அப்படின்னு சொல்லப்படும். அதே மாதிரி நீங்க வந்து உங்க ஏதாவது ஒரு ஆசை மனசுல நினைச்சுக்கிட்டு அதை நிறைவேறணும் அப்படின்னா உங்க குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை பிரார்த்தனை பண்ணிட்டு பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பால போட்டு பூஜை ரூம்ல வச்சிருங்க.
இப்படி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பச்சை கற்பூரத்தை நீங்க பூஜை ரூம்ல வைக்கிறதுனால பண கஷ்டம் இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நல்ல வாசம் இருக்கக்கூடிய இடத்துலதான் லக்ஷ்மி தேவி குடியேறுவாங்க. நம்ம பச்சை கற்பூரத்தை இப்படி பயன்படுத்தும் போது லக்ஷ்மி நம்ம வீட்டுல நிச்சயமாக குடியேறுவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.